இலங்கை தமிழரசு கட்சி போட்டியிடுகின்ற சகல உள்ளூராட்சி சபைகளிலும் ஆட்சியை கைப்பற்றும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ sumanthiran நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
முல்லைத்தீவு மாவட்டத்திலே நாங்கள் அஹ், போட்டியிடுகிற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நியமனங்கள் சம்பந்தமாக அஹ், தற்போது அஹ், கடந்த இரண்டு மணி நேரமாக கூட்டம் நடைபெற்று முடிவடைந்திருக்கிறது. பெரும்பாலும் அஹ், வேட்பாளர்கள் சம்பந்தமான முடிவுகள் எழுதப்பட்டிருக்கின்றன. அஹ், சில சில இடங்களிலே அஹ், இருந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டிருக்கின்றன. ஆகையினாலே அஹ், வெகு விரைவிலே அடுத்த வாரம் நாங்கள் வேட்புமனு தாக்கல் செய்வோம். அஹ், சகல அஹ், உள்ளூராட்சி மன்றங்களிலேயும் இலங்கை தமிழரசு கட்சி அஹ், ஆட்சியை பிடிக்கும் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. நன்றி.